உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்
தாய்ப்பால் கொடுக்குற வரைக்கும் உங்கள் வாரிசு உங்கள் கூட தான் படுக்கணும். அப்பொழுது தான் அந்த சைல்டுடைய க்ரோத்து நல்லா இருக்கும். இல்லைங்க என் பசங்க தனியாக தான் படுக்கணும் அப்படின்னா வடகிழக்கு நார்த் ஈஸ்ட் ரூமில் கிழக்கில் தலை வச்சு உங்கள் மகன் மகள் படுத்தால் அவர்கள் நல்லா படித்து சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வார்கள்.
வளம் தரும் வாஸ்து துல்லியமாக கணித்து கூறுகிறார் பிரபல ஜோதிடரும் வாஸ்து நிபுணருமான மகேஷ் வர்மா.
வீட்டில் சண்டை இல்லாமல் திருமண வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும். வடமேற்கு திசை ரொம்ப பிரமாதமான திசை. கணவன் மனைவியில் அட்ராக்ஷன் உண்டாகும். கிழக்கில் தலை வைத்து நீங்கள் படுத்தீங்கன்னா இல்வாழ்க்கை சுகம் இருக்கும், வாரிசு சீக்கிரம் உருவாகும்.
வளம் தரும் வாஸ்து வரும் வியாழக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.